நம சிவாயோ நம சிவாயோ ஓம் நம சிவாய நம சிவாயோ நம சிவாயோ ஓம் நம சிவாயோ. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. அருளே நம சிவாயோ, அன்பே நம சிவாயோ, அருளே நம சிவாயோ, அன்பே நம சிவாயோ.
அன்பே நமச்சிவாய்.
அண்ணி,
அண்ணி,
உங்கள் அண்ணனை பார்த்தாயா?
உங்களை நீங்க பார்த்தாயா?
எங்குதான் இருக்கின்றார், எங்குதான் எப்படிதான் இருக்கின்றார் என்று தெரியவில்லையே.
ஆமா அண்ணி.
உலக மக்களுக்கு படியளக்கப் போகின்றேன் என்று உரைத்து விட்டு சென்றார். படி அளத்து விட்டு வருவார் வருவார் என்று நான் வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
நமோ நாராயணா, நமோ நாராயணா.
நாரதா,
கண்கொள்ளா காட்சி, கலைமகள் அலைமகள் மலைமகள், கல்வியா செல்வமா வீரமா, கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா, கல்வியா செல்வமா வீரமா. நமோ நமஸ்து பாட்டி.
வாழ்க நாரதா, வாழ்க.
வாழ்க வாழ்க.
ஆமா, என்ன கோபத்தோடு வந்துக்கிறீங்க தாத்தா?
கோபத்தோடு வருகின்றேனா? தாத்தா எங்குதான் இருக்கின்றார் என்று தெரியவில்லையே.
உனக்கு
நாரதா, உன் தாத்தாய பார்த்தாயா?
இல்லையா அம்மா?
காணவில்லை அவரை.
என்னுடைய கணவரையும் காணவே இல்லை.
அப்பா எல்லா கணவரும் இல்ல, ஆனா உன் கணவர் எல்லாம் நான் பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்துட்டியா? எங்க இருக்கிறாரு?
சரி, நீங்க மட்டுமா உங்க கணவன் தேடி வரீங்க?
எங்க இருக்கிறாரு?
அதோ யாரோ ஒரு அம்மா கட்டி வராங்க.
ஐயோ ஐயோ, குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, ஒவ்வாடும் கடலிலே கலந்திட கண்டேனே, விரித்த மலர்களிலே வந்து மோதிட கண்டேனே, மூங்கிலே காத்து வந்து மோதிட கண்டேனே. குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, ஒவ்வாடும் கடலிலே கலந்திட கண்டேனே, விரித்த மலர்களிலே வந்து மோதிட கண்டேனே, மூங்கிலே காத்து வந்து மோதிட கண்டேனே.
எல்லாருக்கும் கொடுத்தாலும் கொடுப்பாங்க, உனக்கு கொடுக்க மாட்டாங்க.
பட்டி என் வீட்டுக்கார
ஓ,
கொடுக்காது கொடுக்காது.
பாத்தியா?
உங்க வீட்டுக்காரா?
என் ஆம்பளையான பாத்தியா?
ஆ, இதுதான் கதவு மூட.
ஐயோ ஐயோ, அங்க வா.
யாரு அது?
ஐயோ, கொடை தூக்கி மூட்டான் என் ஆம்படியா, பெரிய குண்டை மட்டும் விட்டு போட்டான்.
ஆ, சரி சரி.
அம்மா, என் ஆம்படியான பாத்தியா?
இல்லை, நான் எங்க பார்த்தேன்?
யா
நான் எங்க பார்த்தேன்?
பார்க்கலையா?
இல்லை, இது யாரு நீ?
என்ன யாரு தெரியல? என்ன யாரும் தெரியலையா?
யாரு அடையாளமே தெரியலையா?
எல்லாருக்கும் தெரியும், என்ன யாரும் தெரியல?
ஏங்க, யாரு நீ?
எனக்கு தெரியலையா?
தெரியலையா?
நல்லா பாரு, நான் எவன் முண்டாட்டி?
நல்லா தான் பார்க்குறேன். எவன் பொண்டாட்டியா?
எவன் முண்டாட்டியா?
எவன் பொண்டாட்டியா?
ஐயோ, எவன் முண்டாட்டி?
எவன் பொண்டாட்டியா?
என் பேர் தான் எம்சி.
எம்சியா? ஐயா, எம்சியா?
என் மாநில. ஐயோ, நீங்க என்ன குடிக்கிற வகையை சொல்றீங்க? சீச்சி, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆமா, என்ன சொன்ன வாங்கி இல்லையா?
ஆ ஆ, வாங்கி வாங்க.
சரி சரி, அப்படியே வச்சிரு. எமன் மொண்டாட்டி நான் தான் சோமலாதேவி. ஆ,
ஐயோ,
அந்த பாவி மனுஷன் ஒரு ஈர்க்கோழி வாங்கி போடுறா, ஈர்க்கோழி வாங்கி போடுறான்னா அவன் ஈர்க்கோழியே வாங்கி தர மாட்டேறான். என்னம்மா
நமோ நாராயண நாராயண.
நாரதா, என்ன தெரியுதா?
வாமா கற்பிணி சிரோமணி.
என்ன தெரியுதா?
கர்மாந்திரம் கர்மாந்திரம். அதை பர்ல கட்டு முதல்ல.
பர்தா எப்படி கிடக்குது?
ஐயோ, ஏமா ஏமா, அதான் நான் சொத்து கர்மா இந்த கபடிக்கா போற.
என் பையன் சொல்லி விடா.
ஐயோ, இதுதான் எனக்கு ஆகாது. இந்த அதேதான் அதேதான்.
ஆ,
நல்ல புள்ள நீங்களாம். அதாம்மா எப்படிதான் இப்படி ரோல் பண்றீங்க?
என்ன என்ன பண்ணது? என் பையன் இருக்கிறானே, யாரு என் பையன்?
அம்மா யாரு?
பத்மபாலன்.
ஆமா, சின்ன புள்ள.
அது ஒரு சின்ன புள்ள.
ஆ,
அந்த பாய் மனுஷன் போனான், அந்த புள்ளைய தூக்கின்னு போக கூடாதா?
யாரு உன் வீட்டுக்காரனா?
ஐயோ, அதுக்கு ஏமா தெரியுமா, இந்த பையன் பீர் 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 பீர்னு கத்துறான்.
ஆ, ஆமா. ஆ, என் பிராந்தி பிராந்தி கத்தலையா?
அது சாப்பிட்டா சளி பிடிச்சிக்குமா? பீர் பீர்னு கத்துறான்.
ஏன் சொல்லுமா தெளிவா.
உடனே சரி குழந்தை அழுகுதே அவன் சொல்லிட்டு மாரில் அப்படியே சாங்குன்னு அப்படியே ஒரு பக்கம் பால் கொடுத்தேன்.
ஆ ஆ ம்
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த பையனா அது?
என்ன
ஐயோ, பால் கொடுறான்னா நெய்வேலி கரண்ட் உரியிற மாதிரி உரியுது அது.
அவன் பசி அது அவன் தெரியும் அது. ஆ,
பசியா ஒரு ஒரு பல்லு நான் தடா ஒரு பல்லு அப்படிக்குது என் பையனுக்கு.
அம்மாவை பள்ளி போட்டுறது கூட பார்க்க முடியாது.
சரி, என் பையன் தான் அப்படி இருக்கிறான்.
சரி விடு.
இந்த எருமக்கடா நீ என் வீட்டுக்காரரு, அந்த எருமக்கடா ஓட்டுமா கூடாதா?
யா யா யாரு? ஏன் அது என்ன பண்ணுது?
அவர் மாட்டுக்கணும். அது பசி எடுத்துட்டு போடுது. அதை அறுத்துன்னு போய் இந்த ஊர் தலைவர் கோயில போய் மேயுது.
கரும ஆ ஆ
அந்த தலைவர் பார்த்தாரு, ஒரு பத்து பேர் நேராக என் வீட்டுக்கு வந்துட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ
எங்கள் கணவர் இல்லை. அந்த பத்து பேரும் என் மேலே ஏறுறாங்க. இது தாங்குற உடம்பா இது?
தாங்குற உடம்பா அது?
ஐயா நீ ஏன் சொல்ல வேணாம்.
ஐயோ இல்லைம்மா, தாங்காதும்மா.
அப்படின்னு தாங்கிட்டு தான் வந்தியா?
ஆ அப்புறம் என்ன பண்ணுறது?
அப்படின்னு தாங்கிட்டு தான் வந்தியா?
இல்லாததுக்கு இல்ப்பு பூ சர்க்கரை.
சமாளிச்சுட்டு தான் வந்தப்ப.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
இது யார்கிட்டையும் சொல்லாத. ஏன் என்ன பாத்தியா?
உன் வீட்டுக்காரனா இல்லையா?
ஆமாம், அந்த பாய் மனுஷன் எங்கே தான் போனான்னு தெரியலையே.
சாமலா
ஆ
இதெல்லாம் உன்கிட்ட பிடிக்காதெல்லாம்.
ஏன் என்ன நான் என்ன காட்டிங்கிறேன் பிடிக்கலன்ற?
நீ எல்லாம் சரியா இருக்குது.
நீ எதில் குறவு? இதில் குறவு, அதில் குறவு, அப்புறம் என்ன?
ஐயோ, நான் உன்னை குறையே சொல்லலம்மா, தயவு செய்து நான் சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் பண்ணது என்கிட்ட.
ஆ ம்
உன் வீட்டுக்காரர் நீ மட்டுமா தேடி வந்துக்கிற?
ஆ
என்ன லிப்டி தலைவரியா?
ஆ எங்கள் வீட்டுக்காரர் வாயிலே அடிச்சு வாயை சோப்பா ஆக்கிட்டான் பாரு ஆளு.
உன் வீட்டுக்காரர் கட்சி அது வாயே ரத்தமா இருக்குது,
ஆ என்ன ரத்தமாக்குதா? வாயிலே அடிக்கிறது, வேற எங்கேயும் அடிக்கிறது இல்லை.
வாயில இருக்குதா?
சோப்பா இல்லை.
ஆமா, செவ செவன் தான் இருக்குது.
ஆ
நீ உங்க வீட்டுக்காரன் தான் தேடி வந்த, நீ மட்டுமா தேடி வந்த?
ஆமா. அப்புறம் யார் அது?
யாரா தேடி வந்தாங்க பாருங்க பாரு.
ஆமா, இவங்களா யாரு?
இவனுங்களா யாரா? அம்மா
ஆமா, ஏன் முடியாத காரணம் தான் நான் தேடி வந்தேன். இவங்களா யாரு?
யார் தெரியுமா? பார்வதி,
ஓ பார்வதி.
டேய் டேய் பார் வேதி இல்ல
ஆ
இல்ல லட்சுமி.
பார்வதி.
ஓ லட்சுமி, என் மச்சின்ச்சி.
ஆ ஆ இந்த பாத்தியா சரசு
ஆ சச்சா, என்ன களை என்ன களை வெட்ட போறியா?
சரஸ்வதி.
டேய் டேய் நாரதா, அவள் என்ன
அந்த நீ எந்த சர்ச்சு சொல்ற?
நான் சரஸ்வதி சொன்னேன்.
உரைக்கின்றாள்?
அவளுக்கு மூஞ்சி அவளுக்கு மூஞ்ச பாரு, மூஞ்சில் எங்கன்னா மஞ்சள் பூசிக்கிறாங்களா பாரு.
என்ன
மஞ்சள் பூச மாட்டாளுங்க, கார குழம்புல கருவாட்டு குழம்புல தான் வச்சு சாப்பிடுவாங்க. நான் நான் எப்படி பாத்தியா?
நீ மஞ்சா பூசணியா?
கருப்பு கரிசி.
என்ன
இங்க வா, கொஞ்சம் வாங்க.
ஏன்
இந்த நகம் போய் மாட்டிக்கிச்சு, கொஞ்சம் இழுத்து விடு. ஆ எந்த சேர் பண்றா?
போய் எங்க போய் நான் கை வைக்கிறேன்? சனி முச்சோல.
சரி,
ஐயோ, அதையும் தின்றா.
அப்புறம் என்ன பண்ண? பாழா போட்டு பசங்க வாயில எங்க?
அம்மா, உங்கள் கணவர் இங்க பார்க்க வேண்டும்.
ஆ ஆமா, எங்க
உன் கணவர் பார்க்கணும். பூலோகம் சென்றார்கள்.
உலகம்?
ஒரு பெண் மீது ஆசைப்பட்டு உனக்கு எனக்கு உனக்கு எனக்கு வீட்டுங்கிறாங்க.
ம்
யார் அவ?
ஒரு பெண் மேல ஆசைப்பட்டாங்க. என் அழகுக்கு என்ன, ஏன் மேல ஆசைப்படாம ஒரு பெண் மேல ஆசைப்பட்டாங்களா?
ஆமா.
என்ன
அதன் பிறகு என்னாச்சு தெரியுமா?
என்ன?
அந்த பொண்ணு கோவம் வந்து உன் கணவர் எல்லாம் பிரிச்சு கட்டி போட வச்சிருது.
ஒரு சாதாரண ஒரு மானிட்டர், ஒரு பெண்.
மானிட்டுதான் பெண்ணு கற்பின் பெருமையால் என்ன சும்மா இல்ல.
ஆ ஆ என்னோட கருப்பிலாவா?
ஏன்னா பூலோகத்தில் பிறந்த அந்த பெண்ணு இந்த தேவ ஊரெல்லாம் பிரிச்சு கட்டிருக்குன்னா அவளுக்கே அவ்வளவு கற்புனா உனக்கு எவ்வளவு கற்பு இருக்கும்?
ஆ ஆ ஆமா. ஆ எவ்வளவு இருக்குது பாத்தியா? ம் ஆ
அதனால கற்போடு கற்பு மோதணும். டேய், அது என்ன உன் பங்காளி அது? சரி
சரி வா, ஆளை காட்டு,
நாரதா, யார் அவள் அந்த பெண்?
தாத்தா காட்டுமா?
ஆளை காட்டு, ஆளை காட்டு. நாரதா,
நீ இங்கே உட்காரு, நீ இங்கே உட்காருமா. தாத்தா பார்க்கணுமா?
ஆமா சுவாமி, சுவாமி தங்கை
இதை பாரு. இதோ.
ஏண்டா நாரதா, கட்டு கட்டு என்று சொல்லுகின்றாரே, என்ன ஆயிற்று?
நாரதா, எல்லார் கணவரையும் காட்டுறாங்க. என் கணவர் எங்க?
உன் கணவர் பார்த்துட்டியா? அந்த அம்மா துடிக்கிறாங்க.
பார்த்து விட்டேன்.
எங்க இருக்கிறான்?
அவங்க அவங்க அவங்களும் பார்க்கணும் இல்லை
அவர் பார்க்கணும்.
நீங்க துணியை தூக்கி தேய்க்கிறதே தேய்க்கிறது.
சாமலா? எல்லோரு கணவரையும் பார்த்து விட்டார்கள். உன் கணவர் பார்க்கணும் ஆசை இல்லை உனக்கு?
ஆமா, அவன் எங்க இருக்கிறான்?
அதோ பாரு, சுத்து போட்டு கோழி குசு மாதிரி இருக்கிறாரு.
ஆட சோதி மாதிரி கேட்ட தோட்ட ஓடு இங்க வந்து உட்காந்துக்கிறியா?
வா காட்டு.
வாயா வாயா.
பாவாடை கீழே வருது.
ஏன் எங்க வீட்டுக்காரரு
ஏய் கட்டி நீ கட்டு.
நாரதா எங்க வா.
அதான் சொன்னேன்.
நான் கை பிடிச்சிக்கிட்டேன், என்ன கட்டி கட்டின்றாரு.
ஆ
அதான் சொல்றேன், சாப்பிட்ட உடனே போய் மாணவரில் போய் பேலியா பேலியான்னு சொன்னேன்.
ஆ அம்மா,
இவர் வழியிலே போயிட்டு இருக்கிறாரு. அதான் சூத்துல கட்டி வருது.
அந்த கட்டி இல்லை, அது சூத்து மாதிரி வருது அந்த கட்டி.
ஆ ஆ
இதுவரைகள்லாம் கட்டி போட்டு வச்சிருக்குது.
அவ யார்? அவ ஆ அவளை கூப்பிடு, நான் இப்படி உட்காடுறேன்.
அவ தான் சமுத்திரவல்லி. அவ இங்கதான் இருக்கிற.
ஏய் கட்டுவாங்க நீ
நாரதா, யார் அவள்? எங்க இருக்கின்றாள்?
யாருமா சமுத்திரவல்லி?
ஐயா, என்னை வாழ்த்துகிறேன் சுவாமி.
தீர்க்க சம மாங்கல்யவோ, தீர்க்க சம மாங்கல்யவோ.
சுவாமி உரைக்கின்றேன்.
உன் உயிர் போகுது.
கணவரே இறந்து விட்டார். தீர்க்க சுமமாகவே என்று உரைக்கிறீர்கள்.
இன்னும் கூடிய சீக்கிரம் உன் கணவனை பார்க்க போறாய், பொட்டு பூலாம் நீ வைக்க போற, அதையும் நான் பார்க்க போகிறேன்.
அப்படியா?
இப்ப மும்மூர்த்தி எல்லாம் கட்டினான். இந்த மும்மூர்த்தை கட்டி அவுப்பதற்காக யார் வந்து தெரியுமா?
யார் வந்திருப்பது?
மும்மூர்த்தி தேவமார்கள் வந்து வந்திருக்கிறார்கள்.
போடுறாம இவ்வளோ அழகா இருக்கிறேன்.
மூர்த்தி தேவர்களா இருக்கின்றார்கள்.
ஆ நீ
தக்காளி
தக்காளியா?
என்னம்மா காக்கா பிடிக்கிற?
ஏய், யாராவது வம்புக்கு வர போறாங்க, அமைதியா இரு.
அம்மா ஐயா ஐயோ, மும்மூர்த்தி தேவமார்கள் இவர்தான்.
அப்புறம் என் ஆம்பளையார் மட்டும்
காலில் விழு, மாங்கல் பிச்சைன்னு கேளு, கொடுத்தா பாரு, கொடுக்கலன்னு அர்த்தத்தை சொல்றேன். அவர் காலில் விழுந்துட்டு வா.
அம்மா தாயே, அனைவருக்கு வாங்க பிச்சை தாருங்கள் தாய்.
அண்ணி, யாரோ ஒரு அவளை பெண் அழுகின்றாள், காலிலே விழுந்து விட்டாள்.
ஆமா,
இருந்தாலும் வாழ்த்த வேண்டும் அல்லவா? தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும்.
தீர்க்க சுமங்கலி பவ.
தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும்.
சமுத்திரவல்லி
நாரதா,
சுவாமி
வணக்கம்மா.
அன்று சொன்னியே யாருவா?
ஆமா,
அன்று சொன்னது நீதானா? சொல் சொல், அவ எங்க இருக்கிறா?
ஏய், வசனமா சொன்னா வானான்னு சொல்லுவா, பாட்டா பாடுவியா?
எங்க வீட்டுக்காரர் எழுதி கொடுத்தது
உங்க வீட்டுக்காரரா
சுவாமி,
சம்பந்தம் தானா?
சம்மந்தமா?
ஏ ஏ
ஏய் ஏய் ஏய், காலையில இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது.
மங்களபுரம்.
சுவாமி அனைவரும்
ஜட்டியா போட்டுக்கிறேன். வாராம வாராம.
சுவாமி அனைவரையும் வணங்கிவிட்டேன்.
இந்த இவர்களெல்லாம் முக்கியமில்லை. யமதர்மன் மனைவி சாம்பலாதேவி கற்பிணி சேர்ந்தவள்.
கற்பு சுரோமணி.
ஆமா, அந்த அம்மா கிட்ட கா ஆசீர்வாதம் வாங்கினா எல்லாம் முடிஞ்சிடும்.
அப்படியா?
தெய்வத்தின் மாலை சூட்டிய மாலை தெருவினிலே விடலாம்.
அம்மா
வசனம் வசனம் வசனம்.
அம்மா தாயி,
ஜட்டியா போட்டுக்கிற?
ஐயோ
அம்மா தாயி, என்னை வாழ்த்துங்கள் தாயி.
ஏம்மா இந்த மாதிரி பண்றீங்க?
நான் ஒரு அவலப்பெண் தாயி.
நீ கவலை மீன் விற்கிறியோ இல்லை காணாங்கத்தா விற்கிறியோ?
சரிண்ணா, அவளை பொண்ணா யார் மட்டும்
அவளை பொண்ணுனா ஓ அனாதையா? அப்படி தமிழ்ல சொல்ல சொல்லு.
ஆமா,
தமிழ் தான்.
என்னடி கேட்குறா?
எனக்கு மாங்கல்ய பிச்சை தாருங்கள் தாயி.
நானே எங்கள் வீட்டுக்காரன் எவனோ எவ்வளோ கட்டி போட்டாலும் அந்த ஆத்திரத்தில் இருக்கிறேன். சரி சரி, உன் தாலிக்கு ஆமாம் இங்கே பாரு குண்டு.
நீ நீ தாலி கட்டிக்கிறே இல்லை, தாலி எது காட்டு? உங்க நானுமே இல்லை.
அவர் எங்க நான் இல்லை, அவர் வச்சுக்கிறாரு. அவர் வந்தவொடனே எடுத்து கோத்துக்குவா. என்னடி கேட்டா?
எனக்கு மாங்கல்ய பிச்சை தாருங்கள் அம்மா.
ஆடி ஆடியவா, உன் தாலிக்கு எந்த பங்கமும் ஏற்படாது, நீ நல்லா இருப்ப போடி. நாரதா நாரதா அன்று
சரி.
நாரதா
சொன்னது நீ.
ஐயோ ஐயோ, இதேதான் படிச்சிருப்பியா?
நாரதா
உன் ஆண்டை நீ பார்க்கணும்.
ஆ யார் கட்டணுவா?
வா,
நாரதா,
உன் கணவனை நான் கட்டி போட்டது யார் தெரியுமா?
அந்த பெண் யார்?
உன் காலெல்லாம் விழுந்தாலே அவதான் சவுந்தரவள்ளி.
ஆமா
சவுந்தரவல்லி.
சவுந்தரவள்ளி.
ஏய் சவுந்தரவல்லி, என் கணவரை விட்டுவிடு, இல்லை என்றால் என் சூலத்துக்கு இரையாகிவிடும்.
அம்மா,
இவதான் என் ஆம்பியான கட்டினவளா? ஏய், உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் ஆம்பியான கட்டுவா?
ஐயோ அம்மா அம்மா, ஐயோ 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 அம்மா, ஐயோ அம்மா, தாயி போக வேண்டாம்.
எதுக்கு கட்டின?
சொல்லுக்கு கேளுங்க கோவம் தாயி.
எதுக்கு கட்டின? ஏன்
எனக்கு காலைதான் எனக்கு திருமணமே ஆனது.
ஆட்டோ
அந்தி பொழுது தாய் விதத்தில் தாலி அறுத்து விட்டார். என் கணவரை கொண்டு விட்டார் தாய்.
அதுக்கு
என் கணவர் உயிர் தாருங்கள், நான் கட்டை அவர் செல்கிறேன்.
கணவர் உயிரை தர வேண்டுமா?
எட்டுமா? ஏய்யா, சுதி மாட்டி கட்ட சொத்து கோல்.
என்னடி? நான் வாங்க
ஆமா, வேற உயிரே உனக்கு கிடைக்கலையா பிடிக்கிறதுக்கு? ஒரு ஓனா உயிர், ஒரு பல்லி உயிர், ஒரு தவக்கடை உயிர் பிடிச்சின்னு வாங்கினா அவன் வீட்டுக்காரன் உயிரை பிடிச்சின்னு வாங்கிட்டாமே.
ஏய் ஏய், யார் அவன்?
என்ன?
அவளுடைய கணவனுக்கு ஆயுள் முடிந்து விட்டது.
ஓஹோ, ஏன் யாரு வாங்க வா.
அம்மா
உன் கணவருக்கு ஆயில் முடிஞ்சு போச்சான், டீசல் ஊற்றி கலப்பிக்கு போ.
தாயி, எனக்கு என் கணவர் தான் தேவை.
அவங்க எந்த அவங்க எந்த ஆயில் சொல்றாங்க, எந்த டீசல்
இப்போ என்னதான் சொல்லிக்கின்னு இருக்கிறேன் நான்? உன் கணவருக்கு ஆயில் முடிஞ்சு போச்சா, டீசல் ஊற்றி கலப்பிக்கோ.
ஆயிலா டீசல்லாம்
வண்டிக்கு ஊற்றுறாங்களா அதுதான், அதை போட்டு நல்லா கிளம்பிடும் போ. எல்லாம் செட்டுக்காரர்கிட்ட போய் கேளு. நல்லா படுத்து ஓம்புறாரு பாரு ஆள்.
நான் சொல்றியா இல்லையா?
சாமி, என்னால் முடியாது.
ஏன்?
கணவர் உயிர் தந்தால் நான் கட்டை அவுத்து விடுகின்றேன்.
ஆ ஆ சொல்லிட்டு விடு, சொல்லிட்டு விடு.
ஏய் சௌந்தரவல்லி, முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது.
இல்லை என்றால் என் சூலத்துக்கு இரையாகி விடுவாய்.
கணவர் உயிர் தந்தால் அனைவரும் நான் அவுத்து விடுகின்றேன்.
அவிழ்த்து விட முடியாதா?
முடியாது.
இப்பொழுது உன்னை என்ன செய்ய போகின்றேன் பார்.
ஹரி ஓம் நமோ நாராயண. ஹரி ஓம் நமோ நாராயண கேசவாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயண கேசவாய நமக.
ஏய், கருத்த
சௌந்தரவல்லி,
ஏய், யார் அவ?
மச்சான்,
ஏய்.
கருத்த மச்சான்,
ஏண்டா யா வானான்னு சொல்லக்கூட இவளை ஏன்டா அங்க கொண்டு வந்த?
பருப்பு கொல்ல
ஏய் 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 ஏய், மூ மூடி கொட்டணும் பண்ணுங்க.
மூடி கொடுத்தோம்னா அது அழுகி விடும். கொஞ்சம் காற்று ஓட்டமா இருக்கும்.
நான் சொல்றேன் பாரு, மான கட்டவளை
சாமலா, நான் சந்தோஷமா சாமலா சாமலா அப்படியே ஜாலியா சந்தையை நான் ஓட்டலாம்ங்கிற.
ஆ சரி, பக்கத்துல எங்கன்னா ஒரு சந்தை கூட்டியார் போட்டியா?
அதான் தெரியல. ஆ, கூட்டார் பெரிய சந்தை.
ஏய், இன்னைக்கு சண்டை தான்.
இன்னைக்கு நான் சந்தை தான், ஞாயிற்றுக்கிழமை தான்.
அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை தான்.
எல்லாம் ஜதி ஜதியாக ஓட்டு.
ஓட்டு.
எந்த மாடு வேலை போனாலும் போகாது.
ஆ,
ஆனால் இந்த ஜதை போவோம்.
ஏன் எதுக்கு
எதுக்கு? அறுப்புக்கு
நாட்டுக்கட்ட நாய் நாட்டுக்கட்ட.
இது?
ஏய் நாரதா, பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ஓட்டாங்க.
எப்படியாவது எங்க கட்டெல்லாம் அவங்களுக்கு வழி பண்ணணும். டேய், யார் அவ? எதுடி
ஆம்பளை நானும் எவ்வளோ நாளாக அடக்கி வைக்கணும்.
என்ன அடி உனக்கு? ஏன்டி ஊருக்கு அடி உனக்கு?
நீ ஒழுங்கா இருந்தா ஏன் இந்த மாதிரி பண்றாங்க?
எது? ஏய், எனக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
நீ சரியில்லை.
இவ தான் இருக்கிறா கொஞ்ச நாளா இருக்கட்டும்.
வெளி வெளியே போகலாமா?
நாரதா,
நான் முடிவு செய்து யாருமா சந்தவள்ளி வா.
வயிற்று வலிக்குது. வெளியே போகலாமா? வயிற்று வலிக்குது.
ஐயா,
ஏய், நான் கூப்பிட்டு
ஆ, ஆ, ஆ.
எல்லோரும் பிடித்து கட்டி விட்டாய்.
ஆமா.
நான் உன்னை உன்னை கேட்கலாமா?
என்ன சுவாமி?
இந்த மும்மூர்த்தி தேவி மாதவோடு பார்த்த காட்சி போதுமா, இல்லை உன் கணவன் உயிர் தான் வேண்டுமா?
இதையெல்லாம் தெரியுமா?
இதெல்லாம் பார்த்ததுக்கு கண்ணு.
இது மண்ணு சாமி, இது கல்லு சாமி. இதுவா செடி மரம் கொடி இதெல்லாம் எனக்கு தேவையில்ல. எனக்கு தெய்வம் எல்லாம் என்னோட கணவர் மட்டும்தான் சுவாமி.
ஒரு கற்புள்ள பெண்ணுக்கு தொட்டு தாலி கட்டிய கணவனே கண் கண்ட தெய்வம்.
ஆமா.
ஏய், கட்டி பூடி கட்டி பூடிடா மாமா, நான் கண்ட போது கட்டி பூடிடா.
ஏய், ஏய், யார் அவ? ஐயோ ஐயோ, எங்கடா கொண்டாந்து விட்ட நான்? டேய்
எந்த இடத்து தமிழ் மொழி இருக்கு கண்ணும் திறந்தேன்.
டேய் டேய் டேய், வாடா நீ. டேய் நாரதா, அவ என்ன இரு வரேன்.
வெளியே போலாமா?
அவ என்ன அவ என்ன கேக்குறான்?
ஒரு சொல்லவா
அவன் என்னதான் கேட்கறான்?
யமதர்மா, நான் இரு முடிவா கேட்டேன்.
ஆமா
இந்த மும்மூர்த்தி தேவாறு பார்த்த காட்சி போதுமா? உன் கணவன் உயிர்தான் வேண்டுமாக கேட்டேன்.
சரி.
இதெல்லாம் சாமியா?
ஆ சரி சரி.
இதெல்லாம் கல்லு சாமி, வெங்கல சாமி, எல்லாம் சாமி.
அப்படின்னு சொல்லிட்டாரா?
ஆமா,
டேய் சும்மா இரு.
கட்டி பிடிச்சி ஒரு உம்மா கூட, ஒரு உம்மா கூட
ஆ சொல்லு.
அதனால எனக்கு தேவை.
உன்னை போ.
ஏய்
ஏய் என்னடி
நாரதா, இதெல்லாம் நீ கண்டுக்காத. இது ஆம்பளையா முண்டாட்டி கூட சண்டை.
நம்ம ஆசையும் இல்லாதான்.
நம்ம அரண்மனை வச்சுக்கோ.
அப்ப நான் போய்கிட்டா உன் உன் ஆசை வந்து அரைக்குறமா வைக்காதுமா.
ஆ சொல்லு.
சரி, என்ன ஆச்சு சொல்லு.
அதனால்
அவன் கணவன் உயிர்தான் வேண்டும் என்று கேட்கின்றான்.
அவன் கணவன் ஆயுள் முடிந்து பிடித்தது பிடித்ததுதான்.
அப்போது கட்டியது கட்டியதுதான்.
அங்க வா, அங்க வா.
கட்டிடுதான்
எங்க ஓடுற?
அப்புறம்
பாதி வார்த்தைக்குள்ள ஓடுற, எங்க ஓடுற?
என்ன
பிடித்தது பிடித்ததுதான்.
வார்த்தை
தேவர்கள் இப்ப கட்டி அவுக்கணும். அதுக்கு ஒரு வழி இருக்கின்றது.
என்னது?
அவருடைய வயதிலே பாதி கொடுப்பதாக இருந்தால் கணவன் எழுப்பி தருகிறோம்.
அப்ப மதனபாலன் ஆயுள் காலம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சது,
ஆமா,
அவனை எழுப்ப முடியாது.
முடியாது,
எழுத முடியாது.
சட்டத்துல இடம் இல்லை.
கிடையாது.
இல்ல
என்ன சட்டம் தெரியுமா?
ம்
ஓ,
உன்னை கத்தியால வெட்டிடுவோம் நான்.
எங்கம்மா கிட்டிட்டு
அது அக்கல்
அவனும் பிரசாதம் காமிக்கிறான்.
ம்
சரி அம்மா,
வயிற்று வலி போலமா.
சுவாமி,
உன் கணவனை மீண்டும் பார்க்க வேண்டும் என்றால்
பார்க்க வேண்டும் என்றால் ஏன் முடியாது?
அது முடியாத காரியம். ஏன்னா எல்லோருமே இறந்து விட்டாயானால் மீண்டும் உன்னை போல எத்தனையோ தாய்மார்கள் வருவார்கள். கணவன் கற்பழித்தவர் கணவன் உயிர் கேட்டார். கணவன் உயிர் எழுப்ப முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஒரே வழி இருக்கிறது, உன் கணவனை பார்க்க வேண்டும்.
என்ன சுவாமி?
அது உன்னால் தான் உன் கணவனை பார்க்க முடியும்.
என்னால் தான் முடியுமா? சொல்லுங்கள் சுவாமி.
உன் கணவனுக்கு ஆயுள் காலம் முடிஞ்சு போச்சு.
முடிந்து விட்டது.
உன் ஆயுளே பிரதிபாகம் கொடுக்கிறோம் என்று இந்த தேவ கையை ஒப்பந்தம் செய்தால் அதை வைத்து உன் ஆயை வைத்து உன் கணவனுக்கு கொடுத்து எழுப்பலாம். வேற
பிரதிபாகமா? பிரதிபாகம் வேண்டாம் சுவாமி. என்னுடைய ஆயிரம் முழுவதும் தருகின்றேன்.
இல்லம்மா வேணாம்மா. அப்படி கொடுத்து விட்டாயானால் உன் வேலை இன்னும் அவன் மதனபால் வந்து இன்னொரு நாள் நடத்துவான். என் பொண்டாட்டி தான் உயிர் வேணும்னு கேட்பான். இதெல்லாம் நமக்கு தேவையது தேவையில்லை. சுருக்கமாக முடிச்சுக்கலாம். உன் கணவன் உன் ஆயிரை பாதி பாகம் கொடுக்கலாம் என்று கையை சத்தி செய்யும்
பாதி ஆயுள்தானே கொடுக்கின்றேன், சத்தியமாக தருகின்றேன்.
நாரதா நாரதா பாதி உயிரை தெரிவித்து விட்டார்.
கொடுக்கிறோம் என்று சம்மதப்பட்டு விட்டார்.
சற்று போரு. பிரமதேவரே, மதமானுக்கு வயது எவ்வளவு?
சுவாமி, மதனபால் சவுந்தரவல்லிக்கு
மதனபாலுக்கு இல்லை, மதனகாலம் மதனபாலம் ஆயுள் முடிஞ்சு போச்சு.
ஆ சமுத்திரவல்லிக்கு
சவுந்தரவல்லிக்கு
சவுந்தரவல்லிக்கு எழுபத்தி எட்டு வயது. அதிலே பதினெட்டு வயது முடிந்து விட்டது.
மீதி இருப்பது அந்த அறுபது வயது பாதி வயது அந்த மதனபானுக்கு எழுது.
அறுபது. அப்படியே
அது மதனபான் இப்பொழுது வர வேண்டும். இருவரும் ஒன்றாக வாழ்ந்து ஒன்றாக இந்த உலகத்தை வந்து அடைய வேண்டும். இருந்தாலும் அப்படி இருக்கும்போது
ஒரே நேரத்தில் யமதன உயிரை கவரப்பட்டு சாரோக சாரூப சாமீப சாவிக்கம் என்னும் நான்காம் பதவி மோட்ச சாம்ராஜ்யம் கொடுத்து விடுவார்.
ஆமா, அது மட்டுமல்ல, இதோ இருக்கின்றார்களே அம்மை அவர்கள்.
பேரு
மினிஸ்ட்ரி என்று கூடிய அம்மாவர்கள் ஒன்னாவது ஆண்டு நினைவு தினம். இந்த மும்மூர்த்தி தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த அம்மாவுக்கு மோட்சத்தை கொடுத்து, இப்ப சொன்னீங்களே சாலோகோ
இந்த அம்மாவுக்காக தான் இந்த நாடகமே. சாலோக சாரூப சாமீப சாயுட்டம் நான்காம் பதவி
இந்த அடைந்து இவர்கள் அந்த குடும்பத்துக்கும் அந்த உற்றார் ஒருவருக்கும் கடவுளாக இருந்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று மும்மூர்த்தி தேவிகள் தேவர்கள் வாழ்த்தணும்.
சரி.
அப்பதான் நான் உயிரை விடுவேன், இல்லைன்னா உயிரை விட மாட்டேன்.
நீங்க விடாதீங்க, நீங்க விடாதீங்க நாதா. அது என்ன அது அவங்க சத்தமா அது?
என்னடி உன் ஆசை தாங்க முடியல.
உயிரை பிடிக்கணும் பிடிக்கணும், விடணும் விடணும். நீங்க இட்ட வேலைக்காரங்களா?
ஆமா, அதான் வேலைதான் செஞ்சு ஆகணும்.
அதெல்லாம் முடியாது, விடாதீங்க.
என்னம்மா எல்லாம் முடியுது கரெக்டாக பண்ற?
சாம்ராஜ்யாவே ஒரு சட்டம் போடுறேன், சட்டம் போடுறேன், ஒரு சட்டம் போட்டு தான் பேசுவேன்.
என்ன சட்டம்? உன் சட்டம்
ஆ விடாத விடாத விடாத.
இப்ப கணவன் உயிரை கூடுன்னு கேட்கறாங்க, நான் விடுவா விட வேணாமா?
என்ன? ஏன் விட வேணாம்னு சொல்ற?
ஆமா, ஏன் விட வேணாம்னு சொல்றேன்?
எதுக்கு?
எதுக்கு விட வேணாம்னு சொல்றேன்? ஒரு முக்கியமானது இது சாம்ராஜ்தேவி சட்டம்.
என்னது சட்டம் போடுற நீ?
ஆமா ஆமா, என்ன சட்டம் தெரியுமா? அதாவது எத்தனை மணிக்கு நாடகம் ஆரம்பிச்சாங்க?
ஒன்பதுக்கெல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
ஒன்பது மணிக்கு எல்லா ஜனங்களும் வந்து உட்காந்து பார்த்தாங்க.
ஆமா,
அவங்களுக்கு வந்து இப்போ ஆறு மணி ஆகுது, ஆறரையும் ஆக போகுது, விடியற வரைக்கும் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஆமாம் போனவங்க போட்டோம்,
போனவங்க போவ வந்தவங்க இருக்கு.
அரை குறைய பார்த்தவங்க போகட்டும்.
அவங்க பாதியில் போகிறவங்க, அதனால பாதியில் போனவங்க.
இப்ப இருக்கிறவங்களுக்கு
அதனால ஒன்பது மணிலேருந்து இப்போ வெடிகால வரைக்கும்
விடிய வரை நாடகத்தை பார்த்தவர்கள்
இது இரு வேத நூல் பிரகாரம் மனுஷாளுக்கு என்ன வயசு?
அவங்களுக்கு
நூறு வயது.
எல்லாருக்கும் நூற்றி இருபது நூற்றி இருபதுன்னு எழுது.
சரி, நூத்தி இருபது வயது எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேலை? அதை விட
நாங்க ரெண்டு பேரும் அனிமூனுக்கு சிங்கப்பூர் போறோம்.
நீ கேளு, நான் சொல்கிறேன். ஆமா, அங்கே போய் அங்கே போய் நாங்கள் கோலாட்டம் போடுவோம்.
உங்களை விட்டா
அப்புறம் கேட்கவே இல்லையே, அவங்களுக்கு நூற்றி இருபது.
ம்.
ஆனால் நம்மளுக்கு தாம்பூலம் வச்சாங்க தெரியுமா?
ஆமா
வருஷம் வருஷம் வார வாரம் அப்படின்னு வைக்கிறாங்களே, அவங்களுக்கு நூற்றி முப்பதுன்னு எழுது.
ஆமா, இனிமே வந்து
ஏன்னு கேட்டால் ஒரு ராத்திரி வச்சது ரெண்டு ராத்திரி வைப்பாங்க, இல்லை மூணு ராத்திரி வைப்பாங்க.
சாமலா புடி புடி.
அதனால தான் நூற்றி முப்பதுன்னு எழுது. இது சாம்ராஜ்ய சட்டம்.
அருமையான சட்டம் தான்.
நாதா தாங்கலை,
ஏய், இருடி.
என்ன வெயிட்டா?
வயிற்று வலிக்குது.
ம், ம்.
சரி, அப்பா எழுதிட்டியா?
மும்மூர்த்தி தேவர்களே, ஈஸ்வரா, அந்த அம்மையாருக்கு அந்த மோட்சத்தை கொடுக்கணும்.
எழுதிட்டியா? ஒரு கட்டளை இடு. ஆகட்டும். முதல் மாலை எழுப்பு.
மதனபாலா வா வெளியே.
சுவாமி ஆண்டவா, அரவிந்து வரணும் சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க. ஏங்கா
கொட்டும் தேனை போல் கொட்டும் வார்த்தை பத்து
மாதவா என்னை எழுப்பு.
இரு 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 அடுத்தோம்.
கட்ட கட்ட அவரு அப்புறம் பாரு.
ஆமா,
நீ பாருங்க, நீ பாருங்க.
இந்த மூஞ்சிக்கா, இந்த மூஞ்சிக்கா, உயிரை விட வீர மூஞ்சிக்கா.
ஏன் என்ன? ஏன் என்ன உனக்கு? என்னங்க? கொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பேசும் வார்த்தைகள்.
ஏய், எங்கள் கட்டை அவுத்து விடு சமுத்திரவல்லி.
அம்மா, இவ்வளவு தூரம் பாடுபட்டு அது பலனில்லாம போகக்கூடாது.
சுவாமி.
அப்புறம்
ஒரு கற்புள்ள பெண்ணுக்கு இந்த தெய்வத்தை எல்லாம் கட்டி பார்த்து உன் கணவரோடு இப்படி செய்வது நியாயம் இல்லை, இது முறையற்ற செயல்.
அப்படியா? அப்படியா?
அவர்களெல்லாம் வேலை அப்படி இப்படி நிற்குது, இவெல்லாம் கட்டிலிருந்து அவுத்து விடு.
அப்படியா? ஹரி ஓம் நமோ நாராயணாய கேசவாய நமகே.
வாழ்க வளமோடு நலமோடு
வாழ்க வாழ்க வாழ்க
தீர்க்க சுபமாங்கல்ய தீர்க்க சுபமாங்கல்ய.
வாழ்க வாழ்க. தீர்க்க சுமங்கலி.
அம்மா, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த உலகத்தே மூன்று கயிறு இருக்கிறது.
அண்ணா கண்ணு
ஆண்டவன் படைக்கின்றான், பிரம்மதேவன் கயிறு இருப்பது ஞான கயிறு. அந்த கயிறுக்கு பெருமை இருக்கிறதா?
ஞானக்கை இல்லை.
இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து திருமணம் தந்து ஒரு பெண்ணின் கழுத்தை ஆடவன் தாலி கட்டுகின்றான், அந்த தாலி கயிறுக்கு பெருமை இருக்கிறதா?
இல்லை.
இல்லை. யமன் கயிறு இருப்பது பாச கயிறு, அந்த பாச கயிறுக்கு பெருமை இருக்கிறதா என்று நான் சொன்னேன். ஆனா இந்த மூன்று கயிற்றிலே பெண்கள் அணுகின்றாரே, அந்த தாலி கயிறுக்குத்தான் பெருமை இருக்கிறது.
ஆமா.
எடுத்து காட்டு, நீ கணவனை மீட்ட காரி என்று உனக்கு பட்டத்து கொடுத்தேன். உன்னை போல எல்லா பெண்களும் இருந்தால் மழை வா மழை வா என்றால் வரும், போ என்றால் போகும்.
அப்படியா?
அதனால தாயும் நீயே, தாரமும் நீயே.
அப்படியா சுவாமி?
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் எனும் பாவைக்கு சாட்சி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் ஓடு கயல்கள பூங்குவளை போதில் பொறிவண்டு கந்தொடைப்ப தேங்காய் மூக்கிருந்து சீற்றமுறை பற்றி வாங்கி பிறக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேரோ என்பாவாகை. கோவிந்தா கோவிந்தா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் பல்லாண்டு தீர்ந்தோன் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு. கோவிந்தா கோவிந்தா. பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரவேலி ஆயுதம் கொண்டு என்னும் எட்டுவை திரை என்போ இந்திரலோகமாலும் அச்சுவை பெறும் வேண்டேன் ஸ்ரீ அரங்கமா நகராலேன். கோவிந்தா கோவிந்தம். தென்னாருடைய சிவனையே போற்றி, தென்னா அற்றவருக்கும் நிறைவாக போற்றி. ஓம் பார்வதி பதையே ஹர மகாதேவா. ஓம் நமச்சிவாயம். கோவிந்தா கோவிந்தா. ஓம் ஓம் நமோ நாராயணாய நம கேசவாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நம கேசவாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நம கேசவாய நம. மும்மூர்த்தி தேவர்களும் மும்மூர்த்தி தேவிமார்களும் ஒன்றாக இணைந்து அருமையின் தாயார் மினிசியம்மாவுக்கு மோட்சம் கொடுக்கின்ற ஓம் கோவிந்தா கோவிந்தம், கோவிந்தா கோவிந்தம், கோவிந்தா கோவிந்தம், கோவிந்தா கோவிந்தம். சாலோப சாரூப சாமீப சாகித்யம் நான்காம் பதவி. அந்த நான்காம் பதவியான மோட்ச சாம்ராஜ்யம்.